உமையும் உமையொரு பாகனும் ஏக உருவில் வந்திங்கு எமையும் தமக்கன்பு செய்ய வைத்தார் இனி எண்ணுதற்கு சமயங்களும் இல்லை ஈன்றெடுப்பால் ஒரு தாயும் இல்லை அமையும் அமையுறு தோழியர் மேல் வைத்த ஆசையுமே. ஆசை கடலில் அகப்பட்டு அருளற்ற அந்தகன் கை பாசத்தில் அல்லல் பட இருந்தேனை நின் பாதமெனும் வாசக்கமலம் தலைமேல் வலிய வைத்தாண்டு கொண்ட நேசத்தை என் சொல்லுவேன் ஈசர் பாகத்து நேரிழையே. இழைக்கும் வினை வழியே அடுங்காலன் இணை நடுங்க அழைக்கும் பொழுது வந்து அஞ்சலன்பாய் அத்த சித்தமெல்லாம் குழைக்கும் களப குவிமுலையாமலை கோமலமே உழைக்கும் பொழுது உன்னையே அன்னையே என்பேன் ஓடி வந்தே. வந்தே சரணம் புகும் அடியாருக்கு வானுலகம் தந்தே பரிவோடு தான் போயிருக்கும் சதுர்முகமும் பைந்தேன் அலங்கள் பருமணி ஆகமும் பாகமும் பொன் செந்தேன் மலரும் அலர்கதிர் ஞாயிறும் திங்களுமே. திங்கட்பகவின் மனம் நாறும் என் சீரடி சென்னி வைக்க எங்கட்கு ஒரு தவம் எய்தியவா எண்ணிறந்த விண்ணோர் தங்கட்கும் எந்த தவம் எய்துமோ தரங்கக் கடலுள் வெங்கட்பணியணை மேல் துயில் கூறும் விழுப்பொருளே. அன்னை அபிராமியும் அப்பன் சிவனும் அர்த்தநாரீஸ்வரராக எனக்கு திருக்காட்சி அருளி என்னையும் தமக்கு அன்பு செலுத்தும்படி அருட்பாலித்தார். ஆகவே இனி எனக்கு எம்மதமும் சம்மதம் இல்லை. இனி பிறவி என்பதில்லாமையினால் தாயும் இல்லை. பசுந்தளிருடைய மூங்கில் போல் செழுமையான தோள்களையுடைய பெண்களின் மேல் தோன்றிடும் ஆசையும் இனி இல்லை.
சிவனின் இடபாகத்தில் இடம் கொண்டருளிய என் அன்னை அபிராமியே, ஆசைக்கடலில் வீழ்ந்து இரக்கமில்லாத யமனுடைய கையிற் சிக்கிடாமல் மணமிகுந்த தாமரை மலர் போன்ற உன் திருவடிகளை என் சிரத்தின் மேல் பதித்து என்னை ஆட்கொண்டாய். அவ்வினிய அருமை வாய்ந்த உன் பேரன்பை எவ்வாறு புகழ்ந்து பாடுவேன்? சிவனின் இதயத்தே வாழும் தேவியே, நல்வினை தீவினைகளுக்கேற்ப யமன் என்னை அழைக்கும் தருணத்தில் நான் துன்பப்படும் வேளையில் அன்னையே சரணம் என்பேன். விரைந்தோடி வந்து என்னை காத்தருள்வாய். தன்னை நாடி வந்து சரணம் என அடைக்கலம் புகும் அடியவர்களுக்கு அவர்கள் விரும்பியபடி வானுலக வாழ்வு வழங்கிடும் அன்னை அபிராமி நான்முகனின் நாவிலும் தேன் ததும்பும் துவள மாலை அணிந்த மணிமார்பன் திருமாலின் மார்பிலும் எம்பிரானின் இடபாகத்திலும் பொற்றாமரையிலும் அதனை மலரச் செய்யும் சூரிய மண்டலத்திலும் சந்திர மண்டலத்திலும் விரும்பிச் சென்று வீற்றிருப்பாள். பாற்கடலின் அலைகளுக்கிடையே கொடிய கண்களையுடைய பாம்பணையின் மேல் வைணவி என்னும் பெயருடன் அரித்துயிலில் ஆழ்ந்திருக்கும் அன்னை அபிராமியே, பிறை நிலவின் மணம் வீசும் சிறந்த நின் திருவடிகளை எங்கள் சிரத்தின் மேல் கொள்ள எங்களுக்கு வாய்க்கப் பெற்ற பாக்கியம் வேறு தேவர்களுக்கும் வாய்க்குமோ?